Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். பாபநாசம் அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி நாற்பத்தி மூன்று அடி. தற்போதைய நீர்மட்டம் நூற்றி பதிமூன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அடி. சேர்வலாறு அணை. அணையின் மொத்த கொள்ளளவு நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி. தற்போதைய நீர்மட்டம் நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஏழு அடி. மணிமுத்தாறு அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி பதினெட்டு அடி. தற்போதைய நீர்மட்டம் நூற்றி ஒன்று புள்ளி ஏழு நான்கு அடி. கொடுமுடியாறு அணை. அணையின் கொள்ளளவு ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. தற்போதைய நீர்மட்டம் நாற்பத்தி ஒன்பது அடி. வடக்கு பச்சையாறு அணை. அணையின் கொள்ளளவு ஐம்பது அடி. தற்போதைய நீர்மட்டம் பதினொன்று புள்ளி இரண்டு ஐந்து அடி. நம்பியாறு அணை. அணையின் கொள்ளளவு இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு அடி. தற்போதைய நீர்மட்டம் பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு அடி. கடனாநதி அணை. அணையின் கொள்ளளவு எண்பத்தி ஐந்து அடி. தற்போதைய நீர்மட்டம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. ராமநதி அணை. அணையின் கொள்ளளவு எண்பத்தி நான்கு அடி. தற்போதைய நீர்மட்டம் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. கருப்பாநதி அணை. அணையின் கொள்ளளவு எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி. தற்போதைய நீர்மட்டம் ஐம்பத்தி ஏழு புள்ளி நான்கு இரண்டு அடி. குண்டாறு அணை. அணையின் கொள்ளளவு முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி. தற்போது நீர்மட்டம் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி. அடவி நயினார் அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு அடி. தற்போது நீர்மட்டம் நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.